வணக்கம் அன்பு நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விதமான பலன்களை கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, மார்கழி மாதம் ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த மார்கழி மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். 12 ராசியை பற்றி நான் சொல்ல போகிறேன். 12 ராசிக்காரங்களுக்கும் நான் சொல்கிறது அப்படியே நடக்கும், நீங்கள் வேணால் பாருங்கள். தனுசு ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம் மார்கழி மாதமாகும். டிசம்பர் 16ஆம் தேதி மாலை 3:47 மணிக்கே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டார். இப்போ இந்த ஒரு மாத காலம் 12 ராசிகளுக்கும் மார்கழி மாதத்தில் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்னென்ன அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். இந்த 12 ராசிக்காரர்களும் ஒவ்வொருவரும் உங்களுடைய ராசிக்கு நான் என்ன சொல்கிறேன்றதை தெளிவாக கேட்டுக்கோங்க. அது அப்படியே நடக்கும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருந்தால் மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். மார்கழி மாதம் ஒருவரின் வாழ்க்கையில் சக்தி, தலைமைத்துவம், மன உறுதி, தொழில், செல்வம் போன்றவற்றிற்கு காரகரனான சூரிய பகவான் குரு பகவானின் வீடான தனுசு ராசியில் இந்த ஒரு மாத காலம் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. இந்த மாதத்தில் எந்த ராசியினருக்கெல்லாம் பொருளாதார முன்னேற்றம், உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்றதையும் இப்போ நான் சொல்ல போகிறேன். இதில் பார்க்கக்கூடிய முதல் ராசி மேஷம் ராசிக்காரங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறத தெளிவாக கேட்டுக்கோங்க. 9ஆம் வீடான பாகிஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாருங்க. இதன் காரணமாக உங்களுக்கு அதிர்ஷ்டமான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்க போகுதுங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான முயற்சிகளில் நல்ல பலன் கிடைக்கும். ஆசிரியர்களின் முழு ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சண்டை சச்சரவாக இருந்த குடும்பங்களில் அமைதியும் நிம்மதியும் ஏற்பட போகுதுங்க. பிள்ளைகளுக்கு பெற்றோர் உடனான உறவு மேம்படும். இந்த மாதத்தில் உங்களின் ஆரோக்கியத்தில் தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமே தவிர மற்ற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைப்போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதற்கு உண்டான அற்புதமான வழிகள் பிறக்கும். அதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அதற்குண்டான வழிபாடுகள், அதற்குண்டான வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றும் பொழுது அதற்குண்டான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது மனதார நீங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்யும் பட்சத்தில் உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் பலித்தே தீரும். பணவரவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்தளவுக்கு இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதமாக இருக்க போகுது. நிச்சயமாக பணவரவு நீங்கள் எதிர்பார்த்த அளவே இருக்கும். என்ன நீங்கள் சில விஷயங்களில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கையில் பணம் காசு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதாவது வேலை விஷயங்களில் ஒரு சில நேரங்களில். மற்றபடி எல்லா நேரமும் உங்களுக்கு சாதகமான நேரமாக தான் இருக்கும். சோம்பேறித்தனத்தை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கிட்டு வேலையில் கவனமாக இருந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக அமையும். இது வரைக்கும் கஷ்டம் பிரச்சனைனே என் லைஃப் போயிட்டுருக்குங்க, என்னதான் நான் பண்ணுறது அப்படின்னு புலம்புறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல வழி பிறக்கும். ஏன்னா அது இல்லாமல் புத்தாண்டு வேற வரப்போகுது, அடுத்த வருஷம் மாதம் நமக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வருடமும் இறுதியான இந்த டிசம்பர் மாதத்தில் எல்லார் மனதிலையும் தோன்றுறது என்னென்னா, இனி வரக்கூடிய இந்த அடுத்த வருஷமாவது நமக்கு இந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குமான்னு தான் எல்லாருமே யோசிக்கிறோம். அப்படி இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அதற்குண்டான பலன்கள் இப்பயே தெரிய ஆரம்பிக்கும். இதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அடுத்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்ல வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. வீட்டு பக்கத்தில் விநாயகர் கோயில் இருந்தால் மறக்காமல் போங்க. நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த மாதத்தில் நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வகையில் நம்ம அடுத்த பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசி இருக்குது பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. இந்த மாதத்தில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வலுவாக இருக்க போகிறீங்க. தங்களின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களின் தாயுடனான உறவு கொஞ்சம் வந்து சண்டை சச்சரவுகள் தான் இருக்க செய்யும். இதை வந்து பெருசுப்படுத்தாதீங்க, நாளடைவில் அதுவே சரியாயிரும். வீடு வாகனம் வாங்க நினைப்பவர்களுக்கு அந்த யோசனை சிறிது காலத்திற்கு நீங்கள் கொஞ்சம் தள்ளி வச்சிங்கன்னா போதும். ஏன்னா நல்லா தான் இருக்குது உங்களுக்கு நேரம். ஆனால் இந்த மாதத்தில் வேண்டாம், கொஞ்சம் தள்ளி வைங்க, அடுத்த மாதத்தில் பார்த்துக்குவோம். அதாவது வரும் புத்தாண்டில் அதற்குண்டான யோகம் உங்களுக்கு நிறையாவே இருக்குது. வீடு வாங்கும் வாகனம் வாங்கணுன்ற யோசனை இருந்ததுன்னா அப்படியே டக்கு டக்குன்னு அதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். எப்பன்னா வரும் புத்தாண்டில் தான். இந்த மாதம் அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்ததுன்னா கொஞ்சம் சிறிது காலம் தள்ளி போடுங்க. வேலை செய்பவர்களுக்கு பணியிடத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். அதாவது உங்கள் கூட வேலை செய்கிறவங்களே உங்களை பற்றி மேலிடத்துல போட்டு தர்றது, நீங்கள் செய்யாத வேலையெல்லாம் செஞ்சேன்னு சொல்லி உங்கள் மேலே பழி போடுறது, இந்த மாதிரி சில சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணுவாங்க உங்களை பாதிக்கிற அளவில். ஆனால் அதையெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காமல் உங்கள் வேலையில் நீங்கள் கவனமாக உண்மையாக இருந்தீங்கன்னா உங்களை யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. ஆகவே பணியிடத்தில் வரக்கூடிய சில சில பிரச்சனைகளுக்கு மன உளைச்சல் ஆயிராதீங்க. அதையெல்லாம் கண்டுக்காமல் தாண்டி போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு யாரெல்லாம் பிரச்சனை தந்தாங்களோ ஒரு கட்டத்தில் உங்களை பார்த்தாவே பயந்து ஓடிடுவாங்க. ஆகவே உங்களுடைய வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா போதும். இந்த மாதத்தில் குடும்பத்திலும் பணியிடத்திலும் உங்கள் பேச்சை கட்டுப்படுத்துவதும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது தாங்க முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதம் பொறுத்தளவில் ரிஷபராசிக்காரங்க அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் விடாமல் இருந்தீங்கன்னா போதும். கோபம் அதிகமாக படாமல் இருந்தீங்கன்னாவே போதும். கையில் நல்லாவே பணம் புழக்காட்டம் இருந்துட்டு தான் இருக்கும். அனாவசிய செலவு மட்டும் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு சேமிச்சு வைங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ரிஷபராசிக்காரர்களே, இந்த மார்கழி மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடைபெற வாழ்த்துக்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசினருக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் வீடான சப்தமஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடக்குதுங்க. இந்த மாதத்தில் திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டுள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இது இருக்க போகுது. உங்களின் ஈகோவை கொஞ்சம் தள்ளி வைங்க. உங்கள் மனைவியுடன் அனுசரித்து போவது உங்களுக்கு நல்லது. குடும்ப உறவில் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க தான் நேரும். புதிய தொழில் தொடங்க திட்டமுள்ளவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். சூரியனின் சஞ்சாரம் உங்களை நம்பிக்கையையும் பலப்படுத்தும். உங்களின் உடன் பிறந்தவர்களுடன் உறவு சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல திட்டமிடுவீர்கள்.
ஆக மொத்தம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு குதூகலமான மாதமாக தான் இருக்க போகுது. ஆனால் வீடு விஷயங்களில், குடும்ப விஷயங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதாவது சண்டை பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிட்டிங்கனாவே போதும், இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா 6ஆம் வீடான நோய் எதிர்ஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடக்க இருக்குங்க. இந்த மாதத்தில் உங்களின் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கூடுதல் கவனமாக இருக்கணும். அரசு வேலை செய்பவர்களுக்கும் அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கும் நிச்சயமாக இந்த வாட்டி வேலை கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. பணியிடத்தில் உங்களின் எதிரிகள் உங்களுக்கு இடைஞ்சல்கள் கொடுக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால் சரியான திட்டமிடலுடன் நீங்கள் செய்கிறது ரொம்பவே அவசியம். இந்த மாதத்தில் உங்களின் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். பணம் ஒரு பக்கம் அதிகமாக வந்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அது போகிறதே தெரியாத அளவுக்கு அதிக செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே அதெல்லாம் முன்கூட்டியே நீங்கள் கவனமாக இருந்து கொஞ்சம் சிக்கனமாக நீங்கள் இந்த மாதம் இருந்துட்டீங்கன்னா மார்கழி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாதமாகவே அமையும். உங்களுடைய உடல் நலனில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதம் நான் தெளிவாக சொல்லிட்டேன். முடிஞ்சளவு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், சரிங்களா? மனதை தெளிவாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் 5ஆம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இந்த மார்கழி மாதத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்காங்க. இந்த காலத்தில் மாணவர்களின் படிப்பில் சிறப்பான முன்னேற்றத்தை பார்க்கலாம். உங்களின் தவறுகளை திருத்திக் கொள்ள வாய்ப்பு கிடைக்குங்க. கரெக்டாக அதை பயன்படுத்திக்கோங்க. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். கடந்த காலத்தில் செய்த முதலீடுகள் மூலமாக நல்ல பலன்களை தற்போது பெற முடியுங்க. இந்த மாதத்தில் பண பரிவர்த்தனைகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி பண வரவு நல்லாவே இருக்குங்க. நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கை வைக்கிறீங்களோ எல்லாமே உங்களுக்கு முடிஞ்சளவு வெற்றியில் தான் முடியும். அப்படி ஏதாவது தடைகள் வந்துச்சுன்னா சின்ன சின்ன தடைகள் தான் வரும். அதை நீங்கள் தாண்டி வந்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு வெற்றி சுலபமாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் தான் சிம்ம ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் சட்டு சட்டுன்னு உங்களுக்கு கோபம் வந்துடும். ஆகவே சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த உடனே வரக்கூடிய கோபத்தை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்கன்னாவே போதும். மற்றபடி இவர்களுடைய தன்னம்பிக்கையாலேயே இந்த மாதத்தில் பலவிதமான காரியங்களை சாதிச்சிருவாங்க. ஆகவே இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க. கன்னிராசி இந்த மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் 4ஆம் வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு புதிய வீடு, வாகனம் வாங்க வாய்ப்புகள் கிடைக்குங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களின் நண்பர்கள், உறவினர்களை சந்தித்து மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீங்க. சிலருக்கு பயணங்கள் செய்ய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையிலும் முழு நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். இந்த மாதத்தில் தொழில் மற்றும் வணிகத்தில் மிக சிறப்பான பலன்களை நீங்கள் பெற்றுவிடலாம். கன்னிராசிக்காரர்களே, இந்த மாதத்தில் நீங்கள் எல்லா விஷயங்களையும் வெற்றி பெற வேண்டும் சொல்லி நினச்சிங்கன்னா சிவபெருமானை வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொட்டது எல்லாமே வெற்றிகரமாக அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு 3ஆம் வீடான தைரியஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடக்க இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்களின் பேச்சு மற்றும் வாழ்க்கை முறையானது மேம்படும். வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெற்றுடுவீங்க. உங்களின் தொழில் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைய முடியும். பணம் சம்பாதிப்பதில் வெற்றி அடைவீர்கள். சமூகத்தில் நல்ல மரியாதையும் சமூக பணிகளில் வெற்றியும் பெறுவீர்கள். உங்கள் உடன் பிறந்தவர்களின் உதவி கிடைக்கும். குடும்பத்துடன் கோவில் யாத்திரை செய்ய வாய்ப்பு கிடைக்குங்க. துலாம் ராசிக்காரர்களே, இந்த மாதத்தை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க.
உங்களுடைய வியாபாரம் பணம் சம்பந்தமாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமே இருக்கும். பண வரவு அதிகமாகவே இருக்கும். ஆனால் வீண் செலவு மட்டும் பண்ணிடாதீங்க. சேமித்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. துலாம் ராசிக்காரர்கள் அடுத்தவங்க பிரச்சனையில் இந்த மாதம் தலையிடாமல் இருந்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாமல் ஃப்ரெண்டு சொந்தக்காரங்கன்னு சொல்லி அவங்க பிரச்சனையில் நீங்கள் போய் நின்னீங்கன்னா கடைசியாக அங்கே நீங்கள் தான் மாட்டுவீங்க, அவங்க தப்பிச்சுக்குவாங்க. ஆகவே இந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. மற்றபடி துலாம் ராசிக்காரருக்கு இந்த மாதம் நல்ல மாதமாகவே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்கு இரண்டாம் வீடான குடும்பம் தனஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவானை சஞ்சாரம் நடக்க இருக்குங்க. இந்த மாதத்துல குடும்பத்தினரின் முழு ஆதரவை பெற்றுவிடலாம். உங்கள் குடும்ப உறவுகள் வலுப்படும். பணி நிமித்தமாக வெளியூர்களில் உள்ளவர்கள் குடும்பத்தை சந்திக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் வங்கி இருப்பு அதிகரிக்கும். சேமிப்பில் அக்கறை அதிகமாகும். இந்த மாதத்துல குடும்பத்திலும் பணியிடத்திலும் எந்த ஒரு சர்ச்சைகளில் இருந்து விலகி இருப்பது அவசியங்க. உங்கள் வாழ்க்கையில நீண்ட நாட்களாக தனிமையில் இருப்பவர்களுக்கு திருமண வரன் அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. விருச்சிக ராசிக்காரர்களே, மார்கழி மாதத்தை பொறுத்தளவில், அதாவது இந்த மாதத்தை பொறுத்தளவில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் நலன் தான். உங்களுடைய உடல் நலனில் ரொம்ப கவனமாக இருங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிட்டு போதிய அளவு ஓய்வெடுத்து உங்களுடைய உடம்பை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல் ரீதியாக தான் சில துன்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆகவே விருச்சிக ராசிக்காரர்கள் அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. மார்கழி மாதத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் உங்கள் ராசியிலேயே பயணிக்க இருக்காரு. இதன் காரணமாக சமய பணிகளிலும் சமூக பணிகளுக்காகவும் பாடுபடுவீங்க. உங்களின் தந்தை மற்றும் குருவின் நல்ல ஆதரவை பெறுவீர்கள். மாணவர்களுக்கு ஏற்ற மிகுந்த மாதமாக இது இருக்க போது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய வழி நடத்தும் திறன் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். பணியிடத்தில் உங்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். மற்றவர்களை வழிநடத்தும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகளும் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக தான் இருக்குது. பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக பயணம் செய்யுங்க. வேகமாக வண்டி ஓட்டாதீங்க. ஹெல்மெட் போட்டு போங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த பயணம் செய்யும் விஷயத்துல தான் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. ஆகவே வெளியூர் பயணமாக இருந்தாலும் சரி, வண்டியில் போகிறதா இருந்தாலும் சரி, எங்கே போனாலும் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க நண்பர்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க. மகர ராசினருக்கு சூரிய பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிற இருக்காருங்க. இந்த நேரத்தில் திருமண முயற்சியில் ஈடுபடுபவர்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணை அமையும். உங்கள் வீட்டில் சுப நிகழ்வுக்கான ஏற்பாடு செய்வீங்க. திடீர் உடல்நல குறைபாடும் அதனால் செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் பயணங்கள் செய்யும்போது கூடுதல் கவனம் தேவைங்க. உணவு விஷயத்தில் அக்கறை செலுத்தணும். அரசு வேலைக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். மகர ராசிக்காரர்களே, பண பரிமாற்றத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதுவுமே உங்களுடைய நேரடி பார்வையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. யாரை நம்பியும் பணத்தை கொடுத்து பரிவர்த்தனையில் ஈடுபடுத்தாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு பின்வரும் காலங்களில் ஏமாற்றத்தை தருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தில் நீங்கள் நேரடியாக கண்காணிப்பில் இருப்பது ரொம்பவே நல்லது.
அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடக்க இருக்குங்க. இந்த மாதத்தில் சகோதர சகோதரிகளின் முழு ஆதரவை பெறுவீர்கள். உறவினர்களின் உதவியாளர்கள் நிதி ஆதாயத்தை பெறுவீர்கள். பணியிடத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குழந்தைகளுக்கான முதலீடு செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். காதல் வாழ்க்கையில் எதிர்மறையான தாக்கத்தை சந்திக்க நேரிடும். நண்பர்கள் மூலமாக நல்ல பலன்களை பெற்றிடலாம். இது உங்களின் நிதி நிலைமையை நிச்சயமாக மேம்படுத்தும். கும்பராசிக்காரர்களே, நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். பண முதலீடுகளில் கொஞ்சம் கவனமாக முதலீடு செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனம் ராசி. மீனராசி நேயர்களுக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடக்க இருக்குங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய ஒரு புதிய ஆற்றல் தோன்றும் அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்தில் மூத்த அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதில் தாயின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்ப சூழலில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். சச்சரவுகளை தவிர்ப்பது அவசியம் அப்படின்னு சொல்லலாம். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் தனித்திறமை வெளிப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போது நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களே, 12 ராசிக்கு உண்டான ராசி பலன் நம்ம பார்த்தோம். இதை எல்லாமே சும்மா ராசி பலன் தானே அப்படின்னு கடந்து போகாமல் சொன்ன விஷயங்களை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றார் போல் உங்களுடைய செயல்பாடுகள் இருந்ததுன்னா நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை காணலாம். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு ராசி பலனை நம்ம தொடர்ந்து கொடுக்க இருக்கோம். ஒவ்வொரு ராசிக்குமே தனித்தனியாக நம்ம பதிவுகள் போட இருக்கோம். அது எல்லாமே தொடர்ந்து பாருங்கள். நம்ம சொல்கிற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக நடைபெறுவதை நீங்கள் கண்ணெதிராக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப்பில் நீங்கள் நல்லது நடக்கணும்னு நினச்சிங்கன்னா அதற்குண்டான விஷயத்த நீங்கள் ஒன்றே ஒன்று செஞ்சிங்கன்னா போதும். என்னென்னா, நீங்கள் நாளைக்கு என்ன நடக்குன்றதை இன்றைக்கே உங்களுடைய மனதில் பதிய வைத்து அது நடந்தது போல் நீங்கள் எண்ணிக்கொண்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அதுதான் பிரபஞ்சத்தின் ரகசியம் அப்படின்னு சொல்லலாம். ஆகவே ராசிகளின் அடிப்படையில் இந்த மார்கழி மாதம் எல்லாருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோடு இணைந்திருங்க. நீங்கள் யூடியூப்பில் பல விதமான வீடியோக்கள் பார்க்குறீங்க, பல மணி நேரம் செலவிடுறீங்க. ஆனால் அந்த நேரங்களில் ஒரு 5 நிமிடம் நம்ம சேனலுக்காக ஒதுக்கி பதிவுகளை பார்த்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை நீங்கள் உணரலாம். எவ்வளோ பெரிய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, மன பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலுமே அனைத்திலும் வெளிவந்து ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை, யோகமான ஒரு வாழ்க்கையை அமைவதை நீங்கள் கண்கூடாக காணலாம். அதற்குண்டான வேற எங்கேயும் கிடைக்காத அரிய தகவல் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. ஜாயின் பட்டன்லாம் ஜாயின் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் தனிப்பட்ட தகவல்கள் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.